வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. மேலே டைட்டிலை பார்த்துட்டு என்னடா அது அஞ்சு நிமிஷத்தில் பருப்பு சாம்பாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. வீடியோக்குள்ளே வாங்க, கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, ரொம்பவே அசந்து போயிடுவீங்க. இப்போ பருப்பு சாம்பார் எப்படி வைக்கிறது, அதுவும் அஞ்சே நிமிஷத்தில் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பருப்பு, அதில் வந்து நான் வந்து இப்போ தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு லைட்டாக மசிச்சு எடுத்து இந்த மாதிரி மசிச்சதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு தண்ணி விட்டு வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம என்னென்ன காயெல்லாம் போடுவோமோ, நம்ம வந்து வெங்காயம், இப்போ வந்து கத்திரிக்காய் போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறோம். இந்த கத்திரிக்காவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே அப்படியே பச்சையாக அதில் போட்டுக்கோங்க. என்னடா அது பச்சையாக போடுறீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க, நல்லா வெந்ததுக்கப்புறம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பச்சையாக இதில் போட்டுக்குவோம். இப்போ இந்த பச்சையாக போட்டு அடுத்து பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு உங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு சாம்பார் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள், நம்ம வீட்டில் சாம்பாருக்காக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிளகாய் தூள் தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி சாம்பாருக்கு எந்த ம மசாலா தூள் போடுவீங்களோ அதுவே கூட போட்டுக்கோங்க, பரவாயில்ல. போட்டு நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுடுங்க. தண்ணி தேவையான அளவு மட்டும் ஊற்றுங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. நல்லா இந்த மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுப்பில் எடுத்து வச்சு அதை நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதிக்கிறதுக்குள்ளார வேகிறதுக்குள்ளார நம்ம புளியை கொஞ்சம் க்ளீன் பண்ணி புளியையும் ஊற வச்சுடுங்க. இதை பாருங்க, இப்போ நான் புளியை ஊற வைக்கிறேன். புளி ஊறட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் கொதி வர ஸ்டேஜில் இருக்குது. நான் வந்து வாழைக்காய் பொரியல் செய்யலாமேன்னு சொல்லிட்டு வாழைக்காயும் வேக வச்சுருக்கேன். சாம்பார் இப்போ கொதிச்சு வரட்டும். நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிடுவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம இதில் தேவையான பொருள் எல்லாமே போட்டுட்டோம். இதை பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த புளியை வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளியை வடிகட்டி தேவையான அளவு ஊற்றிட்டு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கணும். அந்த தாளிப்பில் பார்த்தீங்கன்னா காஞ்ச வரமிளகாய் ஒரு நாலு போட்டுட்டு ஜீரகம் ஜீரகம் கொஞ்சம் போட்டு தாளித்து ஊற்றுனீங்கன்னா நல்லா வாடை நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ அஞ்சு நிமிஷத்தில் சாம்பார் ரொம்பவே சீக்கிரமாக முடிஞ்சிடுச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சதே ஆறே முக்கால். பாப்பாவை ரெடி பண்ணி ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு ஏழரை மணிக்கு தான் சாப்பாடு செய்யவே ஆரம்பித்தேன். ஏழரை டு எட்டே காலுக்கெலாம் தம்பிக்கு வந்து எட்டே எட்டு இருபதுக்கெலாம் வேன் எட்டு இருபதுக்குள்ளார நான் சாப்பாடு சாம்பார் வச்சு வாழைக்காய் பொரியல் பண்ணி சாப்பாடு வடித்து லஞ்சு போட்டு தம்பியும் வேனை கொண்டு போய் ஏற்றிட்டேன். இப்போ நீங்களே கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ தான் சாம்பார். பாருங்கள், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டுமே நம்ம சாதாரணமாக வணக்கி வைக்கிற டேஸ்ட்டுக்குன்னா இன்னுமே வாடையாக இருக்கும். நல்லா நம்ம ஜீரகத்தை கொட்டி தாளித்து ஊற்றுறதுனால ரொம்பவே வாசமாக இருக்கும்.
கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து லஞ்சுக்கு சாம்பார் அப்புறம் வாழைக்காய் பொரியல் சாப்பாடு போட்டு ரெடி பண்ணி பசங்களை ஸ்கூல் அனுப்பிச்சி வச்சுட்டேன். என்னுடைய சாம்பார் அசத்தலான சாம்பார் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.